விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். கார்த்திக், இந்த சம்பவம் எப்பொழுது நடந்தது? கைது செய்யப்பட்ட இருவரின் பின்னணி என்ன? முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகன்ராஜ். கடந்த மாதம் பாடகர் மனோவின் மகன் இரண்டு மகன்களை மற்றவர் சேர்ந்த எட்டு பேர் சேர்ந்து தாக்கியதாக புகார் அடிப்படையில் மனோ மகன் இரண்டு பேர் மகனும் பதிவு செய்து அவர் நண்பர்கள் இரண்டு பேர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மனோவின் இரு மகனும் மட்டும் தலைமறைவாக இருந்து முன்ஜாமீன் வாங்கி தற்போது வந்துள்ள நிலையில் எதிர்த்தரப்பினர் ஒரு பத் பதினைஞ்சு நாள் கழித்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது அதே மனோ மகன்களை தாக்கிய அந்த எட்டு பேரும் தாக்கியிருப்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து மனோவின் மனைவி பல்சுரா காவல்துறை புகார் கொடுத்தார். புகார் அடிப்படையில் எட்டு பேர் மீதும் பல்சுரா காவல்துறை வழக்கு பதிவு வழக்கு பதிவு செய்தனர். அந்த வழக்கு தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்தது. தற்போது அவங்க கொடுத்த புகார் என்னென்றால், என் வீட்டில் காரில் இருந்த ரெண்டு லட்சம் பணமும் பன்னெண்டு லட்சம் நகையை திருடி சென்றதாக ஒரு புகார் அளித்துள்ளனர். அந்த புகார் அடிப்படையில் இரண்டு மாணவர்களை கைது செய்துள்ளனர். இவர்கள் கிருபாகரன் மற்றும் நிதிஷ் குமார் ஆகியோரை கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டனர். விசாரணை முடிந்த பிறகு இவர்கள் வர்ண வழக்கு பதியப்படும் என்று காவல்துறை வட்டாரத்தில் தெரிவித்துள்ளனர். மோகன் சார்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.